வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதுரையிலே உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை உங்களிடம் பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு 31 மாசத்தை நம்ம திரும்பி பார்த்தோம்னா, இன்னைக்கு போக்குவரத்து துறையில மட்டுமே 35,000 காலி பணியிடங்கள், 35,000, 35,000. இன்னைக்கு போக்குவரத்து துறையினுடைய சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த காலவரையற்ற போராட்டத்துல 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்பது இந்த 35,000 காலி பணியிடங்களை நிரப்பணும். இன்னைக்கு தமிழகத்துல அந்த சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை படிக்கும் பொழுது 6,000 பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அது ரூட்ல ஓடல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆள் இல்ல, டிரைவர் இல்ல, கண்டக்டர் இல்ல. 6,000 பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில மட்டுமே 800 பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு 800 பேருந்து நிறுத்திருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, காலி பணியிடங்களை நிரப்பல, பேருந்துகள் ரூட் குறைவா போகுது. அப்ப இருக்கக்கூடிய டிரைவரும் கண்டக்டரும் டபுள் ஷிஃப்ட் பண்றாங்க, அதிகமா வேலை செய்யறாங்க. சோ இந்த கோரிக்கையில முழுமையா நியாயம் இருக்கு. அதிகமான வேலைப்பளு இருக்கக்கூடிய டிரைவர், கண்டக்டர், எல்லா தொழிலாளர்கள் மீது அதிகமா வேலைப்பளு வர ஆரம்பிச்சிருக்கு. பேருந்துகளுடைய ஓட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பா கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய பேருந்து தான் ஃபர்ஸ்ட் நிறுத்தலாம். அதனால இந்த சூழல்ல இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அவருடைய மனைவியினுடைய ஹாஸ்பிட்டல்ல வந்து பேருந்துக்கு பின்னாடி ஒட்டியதுல இருந்து, ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஸ்கேம்ல இருந்து, ஸ்பீடோமீட்டர் ஸ்பீடு கருவிகள் வாங்கியதுல தொடர்ந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க. அது எதுவுமே இல்லை, ஸ்ட்ரிப்ட் it naked, அது எல்லாம் எடுத்தாங்க. அதுல எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு. அவர்களுக்கு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல. ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைம் கொடுக்கல. இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாகிட்டு, வட்டி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது. நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல, ஆட்களை புதுசா ஹையர் பண்ண முடியல. இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா உடனடியா மாநில அரசு தலையிடும். ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னா கூட ஸ்ட்ரைக் நடந்தா என்ன ஆகும் யோசிச்சுப்பாங்க. பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும், லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்துல எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்துல காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? ஏற்கனவே ஆம்னி பஸ் ஸ்ட்ரைக் நான் பார்த்தோம், அது தீபாவளி சமயத்துல அது பார்த்தோம்.
இப்ப ரேட் நார்மலா இன்க்ரீஸ் ஆகும், அதுவும் பார்ப்போம் நாம. இப்ப அரசு பேருந்துகள் நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் பேருந்துகள் மீது சுமை, ஆம்னி பஸ் மீது சுமை, அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் மாநில அரசு 8ஆம் தேதி பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருப்பதாக நாங்கள் அறிவித்தோம். இந்த பேச்சுவார்த்தையில ஒரு நிலைமை எட்டணும், ஒரு சுமூகமான நிலைமை எட்டணும். குறிப்பா இத்தனை காலி பணியிடங்களை இத்தனை நாட்களுக்குள்ள நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கணும். அப்புறம் ஆரம்ப கோரிக்கையில நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், புதிய பென்ஷன் திட்டத்திலிருந்து பழைய பென்ஷன் திட்டம், இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் திரு PTR அவர்களே நிதியமைச்சராக இருந்த பொழுது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் திட்டத்திற்கு செல்ல முடியாது, சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக தான் தேவையில்லாத எதிர்பார்ப்ப அவருடைய தேர்தல் அறிக்கை மூலமாக நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு ஷிஃப்ட் ஆகும்னு ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி இவ்வளவு பிரச்சனை நடந்தது. இது எல்லாம் கூட அந்த 8ஆம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில சுமூகமான தீர்வு எட்டணும். இரண்டாவது மதுரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநல்லூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம, பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம கீழக்கரை என்கின்ற கிராமத்துல கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள், ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை, அவங்க போக மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருக்காங்க. இந்த இன்னைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வச்சா எப்படிங்க ஏத்துக்க முடியும்? ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும், அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறோம். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம். இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சுட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பேர் தான் வெப்பன்னு சொல்றதை முதல்ல கைவிடணும். எல்லாத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த 3 பேர்த்தனுடைய பெயரை தமிழ்நாட்டுல எங்கிருந்தாலும் போய் வைக்கிறாங்க. அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, நீ எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரை தான் பேர் வைப்போம், மட்டும்தான் திமுக செய்யணும். இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை. உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு வேதாச்சும் ஆக்கப்பூர்வமான யோசனையை கொண்டு வாங்க. இன்னைக்கு மதுரை முழுவதும் எல்லாம் பேசுகிறது, அண்ணே இங்க ஒரு வேலை நடக்கணுமா பத்திரப்பதிவு ஆபீஸ்ல திருப்பரங்குன்றத்துல கடவுளோட பெயர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார். அவரை போய் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கமிஷன் கொடுத்தீங்கன்னா 6 மணிக்கு மேலையும் பத்திரம் பதிவு செய்வாங்க. இங்க மட்டும்தான் பத்திரப்பதிவுக்கான சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் 5500 ரூபாய் சாதாரணமா ஒரு பத்திரத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே வாங்குறாங்க. அந்த 5000 ரூபாய்க்கு பேர் என்ன? அது பேரு மூர்த்தி ஃபீ. அது பேரு மூர்த்தி ஃபீ.
குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்த பிறகு பத்திரப்பதிவு துறையில ஊழல் என்பது இமாலய ஹைட்டை போய் தொட்டுவிட்டது. 8800 ஹைட்டுக்கு மேல அது போயிட்டு இன்னைக்கு மதுரை மாநகரத்திலிருந்து ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு துறையில புரோக்கர் லாபி மட்டும்தான் இருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு தனியா பத்திரப்பதிவை தாண்டிய பவர் ஆஃப் அட்டார்னி இருக்கு. பவர் ஆஃப் அட்டார்னி இலவசமாக செய்யக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு 5500 கொடு, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடு, அப்படி பதிய வச்சு லட்சக்கணக்கான ரூபாயை தினமும் கூட கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளடிக்கிறாங்க. அதெல்லாம் சாயந்தரம் அந்த ஊருக்கு ஒரு புரோக்கர் இருக்கான். அவதை பிரிச்சு அதிகாரிகளுக்கு எவ்வளவு போகணும், அமைச்சர்களுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கறது அந்தந்த ஊர்ல ஒரு புரோக்கர். மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றத்துல அந்த புரோக்கர் உட்கார்ந்து இருக்கார், கடவுளுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர். அதனால் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையை பொறுத்தவரை அது மிக மோசமாக, அது பண வசூல் செய்யக்கூடிய துறையாக மாற்றி வச்சிருக்கார். இது பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற காலத்துல எல்லா இடத்திலும் போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வெளியே நாங்கள் போராடித்தான் இந்த சிஸ்டத்திலிருந்து திரும்ப மாற்ற வேண்டும் என்ற நிலைமை வந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம், தயாராகிட்டோம். இது மதுரை சார்ந்த பிரச்சனை இல்ல.
வணிக வரித்துறை வந்து.
பத்திரப்பதிவுத்துறை என்பது தமிழ்நாடு முழுவதுமே புரோக்கர்களுடைய கையில் இருக்கு, அதிகாரிகள் கையில எங்கேயுமே இல்லை. டிவிஏசி எங்கெங்கேயோ போறாங்க, யார் யாரையோ பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு பத்திரப்பதிவு துறையில போய் அதிகாரிகளை ரைடு பண்ணா டெய்லி சாயந்தரம் 5 மணிக்கு போனா கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும். 5 மணிக்கு முன்னாடி போ, டெய்லி வசூல் பண்ணக்கூடிய ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் 5500 ரூபாய் மூர்த்தி ஃபீ. அதை எடுத்து கணக்கு போட்டாவே தமிழ்நாட்டுடைய கடன் ஒரு பக்கம் 8,23,000 கோடி சொல்றோம். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு. இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே, இந்த புரோக்கர்கள் வீட்டுல ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை, பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சார். இதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துல போய் பார்த்தீங்கன்னா, மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒன்று, குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக், அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம், அப்புறம் பத்திரப்பதிவு துறை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்களேன், பதில்.
சார், அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் சமீப காலமாக தொடர்ந்து சர்ச்சைக்குரிய பேசி வந்துருக்கு சார்.